சுட்டெரிக்கும் வெயிலில் சுட சுட என்று செய்யும் பாறை மீன் ஃப்ரை. மீன் குழம்புக்கு எது முக்கியமோ இல்லையோ அதோடைய அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது மீன் குழம்பை பார்த்தோன்னே அப்படி திங்க அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடணும், நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிடணும். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு கலரா இருக்கணும். இப்போ மசாலா எல்லாமே சூப்பரா இருக்கு. உப்பு, கார்லிக்கோடைய ஃப்ளேவரு, புளிப்பு சுருக்குன்னு இருக்கு, பக்காவா இருக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்க ஃப்ரெண்ட் யாசின். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு, பாய் மீன் குழம்பு வைங்க பாய், மீன் மாதிரி ஃபிஷ் ஃப்ரை நீங்கள் எப்படி வீட்டில் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தாரு. ஸோ அவங்களுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா மீன் வந்தது. ஸோ நம்ம மீன் வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைக்கும் ஒரு ஹாஃப் கேஜி பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வைக்க வாங்கியிருக்கோம். ஏன்னா அயில மீனும் பாறை மீனும் வாங்கியிருக்கோம். அயில மீன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு, பாறை மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு. நம்ம இங்கே பாறை மீனை ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். அதே மாதிரி அயில மீனை போட்டு அப்படியே கொல கொல கொலன்னு அயில மீன் குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு வச்சு வெள்ளச்சோத்தை வச்சு அப்படி சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் நல்லா கழுவிட்டோங்க. இது பாறை மீன். ஸோ பாறை மீனை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வாங்கியிருக்கேன். எதுக்காகனா ஃப்ரைக்காக நல்லா கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ டைம்ஸ் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து என்ன செய்யலாம்னா மசாலா போட்டு கொஞ்ச நேரம் வெயில காய வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அயில மீன். ஸோ அயில மீனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி குழம்பு வைக்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா குழம்பும் வைக்கலாம், ஃப்ரையும் பண்ணலாம், ரெண்டுமே பேரலாக பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை பொறுத்த வரைக்கும் இஞ்சியோட ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்கும். சில வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இஞ்சியே போட்டிருக்க மாட்டோம். என்ன ரீசன் அப்படின்னா இஞ்சி அதிகமாக ஆகிறதுனால ஃபிஷ்ஷில் வந்து மசாலா ஒட்டாமல் பேந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால தான் என்ன செய்வோம் அப்படின்னா பூண்டை மட்டும் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு இஞ்சியை ரொம்ப மினிமைஸ் ஆட் பண்ணுவோம். சில சமயம் ஆட் பண்ணவும் மாட்டோம். நான் இங்கே வீட்டில் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு தவால வச்சு தோசை மாட்டி தோசை மாதிரி பெரட்டி தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி போட்டிருக்கேன், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கான மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கான garam masala powder, half spoon அளவான சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கான உப்பு. இதை வந்து நான் தேவையான அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு போட்டுட்டு மசாலா பிரட்டி பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த பெரிய ஸ்பூனை ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட போகிறேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சின்ன பவுல் இருந்தால் ஒரு பவுல் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கிராம் கணக்கில் சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கான மிளகுத்தூள், பெப்பர், ஒரே ஒரு லெமன், ஃபுல் லெமன் கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நான் பிணைஞ்சு பார்க்க போகிறேன், கெட்டியாக இருக்கலன்னு பார்க்க போகிறேன்.
பாருங்க, நல்லா மசாலா போட்டு பிரட்டி வச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் போயிருக்கூடாது. இங்கே பாருங்க, அப்படி எடுத்து அப்படி உதிரி விட்டா அப்படியே வரணும், அப்படியே மெதுவாக செமி சாலிடாக இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா மீனில் தடவி ஊற வைக்கும் போது நல்லா ஒட்டும். இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா உப்பும் காரமும் செக் பண்ணணும். உப்பு காரம் லெமன் ஊற்றுங்க, லைட்டாக புளிப்பு தன்மை அடிக்கும், சுருக்குன்னு அடிக்கும். அந்த பக்கம் வந்துச்சுன்னா பக்காவாக இருக்குன்னு அர்த்தம். இது என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே அப்படியே மெதுவாக அப்படி குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டணும். எப்படிங்க, குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி. இங்கே பாருங்க, பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இதை அப்படியே மேலே போட்டுறோம். மீனை போட்டுட்டு அப்படியே மெதுவாக தலையில இருந்து கால் வரைக்கும் மெதுவாக ஒரு தடவல் எடுத்துங்க. இன்னொரு பிளேட்டில் வச்சு வெயில காய வைக்கணும். கார மீன் ஃபுல்லாக மசாலா தடவியாச்சுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து பீஸ் அளவுக்கு நமக்கு வந்துச்சு. பத்து பீஸ் ஒரு கிலோ. அது இல்லாமல் என் ஒய்ஃப் வந்து பர்சனலாக ஐல மீனோட பிரியர். அவங்களுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஐல மீன் ஃப்ரை பண்ணி தரேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்காக ஒரு மூணே மூணு பீஸை மட்டும் எடுத்து ஐல மீன் ஃப்ரை வாங்க போய் வெயில காய வச்சிடலாம். அப்படியே நீங்க எதுக்காக நம்ம வந்து மீன் மசாலா தடவிட்டு வெயில காய வைக்கிறோம் அப்படின்னா வெயில வைக்கும் போது மசாலா நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். இது ஒரு கரெக்டாக ஒரு காமனையும் கழிச்சு இப்போ போட்டிருக்க மீனை லைட்டாக பரட்டி மட்டும் விட்டுருங்க. ஏன்னா கீழே காயணும் மேலேயும் காயணும், அதுக்காகத்தான். இது முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஃப்ரை போட்டு எடுத்துடலாம். அந்த கேப்புக்குள்ள நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் சில சமயங்களில் வெயில் இல்லாத டைமு ஹில் ஸ்டேஷனுக்கு இருக்கீங்க அப்படின்னா இந்த மசாலா மசாலா கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் வச்சிருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக மசாலா கிரிப்பாக பிடிச்சிடும். இப்போ நம்ம வெயில் இருக்கனால வெயில் நல்லா சுட்டு எரிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன பட்டரிக்கும் வெயிலில் சுட சுட என்று செய்யும் பாறை மீன் ஃப்ரை. வாங்க நம்ம இப்போ வந்து மீன் குழம்பு பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா வடை சட்டியில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கான கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் கடலெண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோடைய மனமே வேறங்க. நூறு எம்எல் கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் ஊற்றியாச்சு. இதோட இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ அஞ்சரை பட்டி வீட்டில் எல்லார் வீட்லேயும் என்ன இருக்குமோ இல்லையோ அஞ்சரை பட்டி கண்டிப்பாக இருக்கும். அந்த அஞ்சரை பட்டியிலேருந்து முக்கியமான ஒருத்தர் எடுத்திருக்கேன். இவர் பேர் தான் வெந்தயம். இப்போ லைட்டாக போட்டுடலாம். வெந்தயம் நல்லா பொரியணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு, பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து தோலை ஃபுல்லாக உரிச்சு வச்சிருக்கேன். ஃபுல்லாக போட்டுடலாம். ஏன்னா மீன் குழம்புக்கு முழு பூண்டையும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கும் போது அதோடைய ஃப்ளேவரே ரொம்ப அருமையா இருக்கும். இது நல்லா போட்டுடலாம். இது கூட நான் என்ன பண்ண போறேன்னா லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ண போறேன். அளவுக்கான கருவேப்பிலை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கான புளியை எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் ஊற வச்சாச்சு. நீங்க வந்து ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு இது மாதிரி நல்லா கசக்கி எடுத்துடணுங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா புளி நல்லா வடிகட்டி எடுத்துடணும். சக்கையை ஃபுல்லாக எடுத்துட்டு புளி தண்ணி மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்க, நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு, பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மீன் குழம்புக்கு எது முக்கியமோ இல்லையோ அதோடைய அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது மீன் குழம்பை பார்த்தோன்னே அப்படி திங்க அப்படிங்கிற தோண ஆரம்பிச்சிடணும், நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிடணும். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு கலராக இருக்கணும். ஸோ அந்த கலர் வர்றதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் ஆட் பண்ணுறது தான். ஸோ நான் இந்த எண்ணெயிலேயே நான் செஞ்சால் மிளகாத்தூள் ஆட் ஆட் பண்ணிடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள், ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள் நல்லா பிணைஞ்சிட்டு அப்படியே மசாலா ஊற்றிடலாங்க. அஞ்சு கிராம் அளவுக்கான மஞ்சத்தூள், அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கான மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கான பெப்பர், பிளாக் பெப்பர் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தலையும் தக்காளியும் தான் போடணும். நல்லாவே தெரியும், எந்த ஒரு மீன் குழம்புமே தக்காளி தெரியவே தெரியாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி தான் போடுவாங்க. ஸோ அதே தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் நல்லா சேர்த்து கொடுக்குறேன். அந்த புளிப்பு தன்மை ஏறினதுக்காக நாலு தக்காளி அளவுக்கு எடுத்து மிக்சியில் அரைச்சி நான் ஊற்ற போகிறேன். மசாலா பார்த்தீங்கன்னா அப்படியே சுண்ட வத்த குழம்பு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தக்காளி அரைச்சி தக்காளி ஊற்றிடலாம். ஒரு சின்ன தேங்காய் அளவுக்கு எடுத்து ஃபுல்லாக நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல் தேங்காவை போடாதீங்க, தேங்காய் பாலாக போடுங்க. மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றுறதை விட தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அரை டிஃபன் அளவுக்கு எனக்கு வந்திருக்கு பால். இப்போ நான் ஊற்றுறது அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு ஃபைனல் ஐட்டத்தை மட்டும் ஆட் பண்ணால் போதும். உப்பு மல்லித்தலை மட்டும் போட்டால் போதும். மல்லித்தலை இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா ஐட்டமும் ஆட் பண்ணிட்டுங்க. இங்கே பாருங்க, குழம்பு பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு. இந்த நுர நுர தள்ளி இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த நுர கட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா இப்போதான் கொதிக்குதுன்னு அர்த்தம். இந்த நுர கட்டினதுக்கு அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா பக்காவான குழம்பு ரெடி. இங்கே பாருங்க இந்த கன்சிஸ்டன்சி, இங்கே பாருங்க. ஆனால் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா அப்படின்னா மீன் போட்டு வேகணும். ஸோ அதனால இந்த பக்குவம் இருந்தால் போதும். இங்கே அவ்வளோதான், ஊற்றுற அளவுக்கான பக்குவம் இருந்துச்சுன்னா இதோட இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உப்பும் காரமும் செக் பண்ணணும். நான் என்ன பண்ணேன்னா பக்காவாக செக் பண்ணிட்டேன். உப்பும் காரமும் சுருக்குன்ற அளவுக்கு செக் பண்ணிட்டேன். எப்படி செக் பண்ணால் அப்படி எடுத்துட்டுங்க. இந்த மசாலாவில் உடனே சாப்பிட்டு நாக்கு வந்து சுற்றும். அதனால வாய் வச்சும் குடிக்கக்கூடாது. வாய் வச்சு குடிச்சிங்கன்னா அடுத்தவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பெட்டர் இப்படி வச்சு இப்போது மசாலா எல்லாமே சூப்பராக இருக்குது. உப்பு, கார்லிக்கோடைய ஃப்ளேவரு, புளிப்பு சுருக்குன்னு இருக்கு, பக்காவாக இருக்குங்க. இதில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய அயில மீனை போடலாம். அயில மீன் மட்டும் போடலைங்க, மீன் குழம்புக்கு டேஸ்டே மீனோட மண்டை போடுறதான். ஸோ அதனால பாறை மீனோட மண்டையும் வாழையும் போட்டுட்டு மொத்தமாக சேர்த்து வைக்க போகிறோம். இப்போ அயில மீனை பிஸ்மில்லான்னு இறக்குறேன். ஒன், எப்படி இறக்கான்னு பாருங்க.
ஸ்கூ இது மண்டை பாறை மீனுடைய வால். கூடிய மீன் நம்ம போட்டாச்சு. மசாலா நல்லா வெந்தனால எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன செய்யணும்னா மசாலாவை லைட்டாக இந்த குழம்புல மீனை லைட்டாக டிப்பு பண்ணி விட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அளவாக சிம்மில் வச்சு அடுப்பு ஆஃப். நான் சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பில். ஆமாம், கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குழம்பு எடுத்து பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஐல மீனுடைய ஃப்ளேவர் அப்படியே இறங்கி குழம்புல இறங்கி சூப்பராக இருக்கு தலைவா. அப்படி மெதுவாக, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாங்க. மீன் நல்லா வெந்துருச்சுங்கிறங்க. தொட்டோன்னே பார்த்தீங்களா, அவ்வளோதான். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க, தொட்டோனே அமுங்குது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பக்கம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே ஃபைனல் டச்சாக மல்லித்தலையை போட்டு மீன் குழம்பு நம்ம முடிச்சு விட்டுடலாம். ஃபைனல் டச்சாக மல்லித்தலையை போட்டு அப்படியே குழம்பு வந்து கெட்டியாகிற அளவுக்கு அப்படியே விட்டுடலாங்க. ஆ முடிஞ்சுச்சு. என்ன பண்ணலாம்னா அடுப்பை வேகமாக மேலே ஏற்றி ஆஃப் பண்ணிடலாம். மூடியை போட்டோம் அப்படின்னா சுவையான மீன் குழம்பு ரெடி. வந்து மீன் குழம்பு முடிச்சிட்டோம். வெயில காய வச்ச மீனை எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, மீனை ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கும், பேக் சைடு பார்த்தீங்கன்னா சரியாக காயாமல் இருக்கும். ஏன்னா ஒரு சைடு தான் நம்ம வச்சிருக்கனால. இப்போ இந்த மசாலாவை எடுத்து மேலே தடவணும், ஒரு கோட்டிங் கொடுக்கணும். அதுக்காகத்தான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரெண்டு சைடுமே பரட்டி பரட்டி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஃப்ளேவரில் இப்போ தடவிட்டு இப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை போட ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாக வர அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஞ்சு வச்சிருந்த கருவேப்பிலை சும்மா லைட்டாக ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலுடைய ஃப்ளேவர் பார்த்து எண்ணெயில் இறங்கிடும். அந்த எண்ணெயில் இறங்கின ஃப்ளேவர் வந்து மீனில் இறங்கிடும். வச்சிருந்த அந்த மீனை எடுத்து இறக்கிடலாம். பிஸ்மில்லா. இப்போ லைட்டாக நம்ம பெரட்டி பார்க்கலாம். போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓகே, நல்லா ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு, இன்னொரு சைடு. ஆஹா, மசாலா சூப்பராக கிரிப்பாக பிடிச்சிருக்கு பா தலைவா. தலைவாஸ் தலைவீஸ். மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. இந்த சைடு வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி போடுற பாருங்க, இன்னொரு சைடு நல்லா வெந்துருச்சு. ஸோ ஃபிஷ் ஃப்ரை பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
மக்களே, இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சாதத்தோட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சாதம் கம்மியாக போதும் போதும்.
ஆஹா, மீன் குழம்பு வச்சாச்சு. இதோட ஒரு பாறை மீன் ஃப்ரை, ரெண்டு பாறை மீன் ஃப்ரை, ஐல மீன் ஃப்ரை. இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். மக்களே, இன்றைக்கி நம்ம பக்காவாக முடிச்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you, bye.